வணக்கம். நிர்விக்னலட்சுமி இல்லத்துல நடக்கக்கூடிய Margazhi திருவிழாவுடைய 4ஆம் நாள் பாசுரத்துடைய விளக்கம் தான் நாங்க எப்படி காட்சிப்படுத்தி இருக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மழை அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயத்தை பத்தி தான் ஆண்டாள் இந்த பாடலை இந்த பாசுரத்துல முக்கியமா தெரிவிக்கிறாங்க. ஏன்னா நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. தண்ணி இல்லைன்னா இந்த உலகத்துல, பூலோகத்தை பொறுத்த வரைக்கும் தண்ணி இல்லைன்னா ஜீவராசிகள் வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு நிலையில மேகங்களை பத்தியும் மழையை பத்தியும் இயற்கை தொடர்பான விஷயங்களை குறிப்பிட்டு சொல்லணும்னா மேகம், மழை இது போன்ற விஷயங்களை மட்டும் பிரதானப்படுத்தி இந்த பாசுரத்தை ஆண்டாள் எழுதியிருக்காங்க. இயற்கையையும் இறைவனையும் ஒப்பிடுற மாதிரி மழை மேகத்தையும் பெருமாளையும் ஒப்பிடுறாங்க. எந்த பெருமாளோடு ஒப்பிடுறாங்க அப்படிங்கிறத தான் இன்னைக்கு காட்சியோட நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கான திவ்ய தேச Perumal இங்க இருக்கக்கூடிய Padmanabaswamy கேரளால இருக்கார் பாருங்க. அவர் வந்து சிவா, விஷ்ணு, பிரம்மா 3 பேரும் இணைந்த சொரூபமா இருக்கிறது தான் Padmanabaswamy கோயில். நம்ம எல்லாருக்குமே தெரியும், திவ்ய தேசங்கள்ல ஒன்று. இங்க திவ்ய தேச பெருமாளாகிய பத்மநாப சுவாமியை பத்தி தான் இந்த பாசுரத்துல 4வது பாசுரம் ஆழிமழை கண்ணா அப்படிங்கிற பாசுரத்துல வருது. பத்மநாப சுவாமி எப்படி அனந்த சயனத்துல ஆதிசேஷன் மேல பள்ளி கொண்ட விதத்துல இருக்காரு. அவரோட உந்தியிலேருந்து பிரம்மாவும் அவருடைய கையில வந்து சிவபூஜை பண்ற மாதிரியும் அவர் அனந்த சயனத்துல ஆதிசேஷன் மேல படுத்துட்டு இருக்கிற காட்சி, தாயார் வந்து உட்கார்ந்து இருப்பாங்க. இதுதான் பத்மநாப சுவாமியுடைய உருவமா இருக்கு. இப்ப இந்த பத்மநாப சுவாமிய எப்படி வந்து ஆண்டாள் ஒப்பிடுறாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பத்மநாப சுவாமி எப்படி இருக்காருன்னா கருத்த மேனியோடு இருக்காரு. அவரை நம்ம வந்து கிருஷ்ணரை என்ன சொல்லுவோம், நம்ம பொதுவா வந்து அவரு கார்மேக வண்ணன் அப்படின்னு சொல்லுவோம் கிருஷ்ணரை. அப்ப கருமை நிறமா இருக்கக்கூடிய பத்மநாப சுவாமிய கருமேகங்களோட ஒப்பிடுறாங்க. அதே மாதிரி அவர் கையில வந்து சக்கரமும் சங்கும் இப்படி எல்லாம் வந்து Perumal பொதுவா சங்கு சக்கரத்தாரியா தானே இருப்பாரு. அப்ப சக்கரத்தை வந்து என்ன எதோட ஒப்பிடுறாங்கன்னா வாட்டர் சைக்கிள்ன்ற ஒரு ஹோல் கான்செப்டை தான் இந்த பாசுரத்துல கொண்டு வர்றாங்க. அப்ப வாட்டர் சைக்கிள், ரெயின் சைக்கிள்னு சொல்லக்கூடிய விஷயம் என்ன? கடல் நீர் ஆவியாகுது. அந்த நீர் ஆவியாகி மேல மேகங்களா திரண்டு, கருமேகங்கள் திரண்டு குளிர்ந்த காற்று படும்போது டக்குன்னு அங்க மழை பெய்யுது. மழை வர்றதுக்கு அறிகுறியா மின்னல் மின்னும், இடி இடிக்கும். இப்ப இங்க பத்மநாப சுவாமி கையில இருக்கக்கூடிய சக்கரம் அது எப்படி மின்னுது அப்படின்னா இந்த மழை மேகங்கள்ல ஒரு மின்னல் வெளிச்சம் வரும் இல்லையா, அதோட ஒப்பிடுறாங்க. அதே மாதிரி இடி முழக்கத்தை எதோட ஒப்பிடுறாங்க அப்படின்னா பத்மநாப சுவாமி கையில இருக்கக்கூடிய சங்கு அது ஒலிக்கும் போது அது இடி சவுண்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இடி முழக்கத்தோட ஒப்பிடக்கூடிய வகையில அந்த சங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் மழை பொழியுது. மழை எப்படி பொழியுது அப்படின்னா சார்ங்கம்னு சொல்லக்கூடிய அம்புகள் இங்க பாத்தீங்கன்னா தெரியும், நான் இங்க காட்சிப்படுத்தி இருக்கிறேன். இந்த அம்புகள் மேலேருந்து சரம் மாதிரியா வந்ததுன்னா எப்படி இருக்கும்னா, மழை வந்து நம்ம மேல அப்படியே குத்துற மாதிரி மேலேந்து வேகமா சட சடன்னு பெய்யுற மழைய அம்புகள் மேலேருந்து மேகராஜன் வந்து அம்புகளை விட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி சொல்றாங்க. இது வந்து மழைக்காக அப்படி சொல்றாங்க. ஆனா பகவானை பொறுத்த வரைக்கும் கருணை மழையை நம்ம மேல பூலோகத்துல இருக்கக்கூடிய ஜீவராசிகள் சுபிட்சமா இருக்கிறதுக்காக அவர் வந்து கருணை மழையை பொழிகிறாரு அப்படின்னு சொல்லி, இப்ப இங்க மூன்று ஆயுதங்கள் Perumal கையில இருக்கக்கூடிய மூன்று விஷயங்கள், சக்கரம் இருக்கு, சங்கு இருக்கு, அதே மாதிரி சார்ங்கம்னு சொல்லக்கூடிய அம்புகள். இந்த மூன்றையும் Padmanabaswamy கையில இருக்கிறதையும் நீரோட கம்பேர் பண்ணி அந்த மழை மேகம் வாட்டர் சைக்கிளோட அழகா ஒரு கற்பனைக்குள்ள கொண்டு வந்துதான் இந்த பாடல் எழுதப்பட்டிருக்கு. ரொம்ப அருமையான இந்த பாடல்ல நான் சில காட்சிகளை ஸ்பெசிபிக்கா வச்சிருக்கேன். குறிப்பிட்டு சொல்லணும்னா இங்க சக்கரத்தாழ்வார நான் வச்சிருக்கேன். என்ன சொல்றா அப்படின்னா, பர்ஜன்யன் அப்படிங்கிற மேக அரசன் நகர்ந்து போய் எல்லா மழைய எல்லா இடங்களுக்கும், இந்த பூமியில ஒரு இடத்துல மட்டும் மழை பெய்யக்கூடாது, எல்லா இடங்களுக்கும் போகணும்னா அதுல ஒரு மூமெண்ட் இருக்கணும். அந்த மூமெண்ட்டை வெளிப்படுத்துற விதத்துலதான் நான் இந்த சக்கரத்தாழ்வாரை இங்க வச்சிருக்கேன். சக்கரம் அப்படிங்கிறது இந்த சைக்கிள் சுழற்சி. அப்ப அந்த வாட்டர் சைக்கிள்னு நம்ம ஒண்ணு சொல்றோம் இல்லையா, அப்ப தண்ணி வந்து பல நீர்நிலைகள்ல நிரம்பி இருக்கிற தண்ணி கடல்ல போய் சேருது. அதுக்கப்புறம் வெயில் காரணமா, சூரிய பகவானுடைய வெயிலுடைய உஷ்ணம் காரணமா அது ஆவியாக மாறி மேகங்களா திரண்டு குளிர்ந்த காற்று பட்டு அதுக்கப்புறம் மழை பொழியுது. இந்த வாட்டர் சைக்கிள்ல முக்கியமா அந்த சுழற்சியை காட்டுறதுக்காக தான் நான் இங்க சக்கரத்தாழ்வாரை வச்சு காட்டியிருக்கேன். அந்த பக்கம் பாத்தீங்கன்னா அழகான ஒரு பாஞ்சஜன்ய சங்கு வச்சிருக்கேன். பிராஸ்ல செய்யப்பட்டது, ரொம்ப ஹெவியானது. இந்த பாஞ்சஜன்ய சங்குல Perumal விஸ்வரூப பெருமாளா இருப்பாரு. பாக்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியா இருக்கக்கூடிய விஸ்வரூப தரிசனம். விஸ்வரூப தரிசனம் யார் யாருக்கெல்லாம் Perumal கொடுத்தாரு அப்படின்னு ஒரு விதத்துல பார்த்தோம்னா, திருதராஷ்டிரனுக்கு சில மணித்துளிகள் கொடுத்திருக்காரு. பகவத்கீதையை உரைக்கும் போது அர்ஜுனனுக்கு விஸ்வரூப காட்சியை கொடுத்திருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு தீயவனுக்கும் கொடுத்து ஒரு நல்லவனுக்கும் இந்த பார்வையை கொடுத்து அப்படியெல்லாம் கருணை புரியக்கூடியவரா, ஏன்னா எல்லாருமே இந்த உலகத்துல அவருக்கு சமம். சோ இந்த ஈடேற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது பரமபதத்தை அடையிறது அப்படிங்கிற இடத்துலதான் ஒவ்வொருவரும் வெவ்வேறு நிலைகள்ல இருக்கும். பரமபதம் விளையாடும் போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலையில இருப்போம் இல்லையா, அதேதான் அந்த கான்செப்ட்லயே தான் பாவ புண்ணியங்கள் செஞ்சுக்கிட்டு வர்றவங்களுக்கு தகுந்த மாதிரி, குணாதிசயங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த காட்சிகள் இருக்கு. இப்ப இந்த பாஞ்சஜன்யம் தொடர்பான ஒரு சின்ன கதையை வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க விரும்புறேன்.
பாஞ்சஜன்யம் சங்கு எப்படி உருவானது, Perumal கையில அது எப்படி வந்ததுங்கிறது தான் இந்த கதை. கிருஷ்ணாவதாரத்துல கிருஷ்ணர் குருகுல வாசத்துல போய் கல்வி படிக்கிறதுக்காக சாந்தீபனி அப்படிங்கிற ஒரு முனிவர்கிட்ட போய் அந்த ஆசிரமத்துல சேர்ந்து கல்வி கத்துக்கிட்டு வர்றாரு. அந்த கல்வி கத்துக்கக்கூடிய அந்த குருகுல வாசத்தின் போது தான் சுதாமான்ற குசேலர் எல்லாம் சந்திக்கிறார். அப்ப அந்த குருகுலத்துல படிச்சுட்டு இருக்கிற காலத்துல குருதட்சணை கொடுத்து முனிவர்கிட்ட இருந்து விடை பெற்று, குரு கிட்ட இருந்து விடை பெற்று கிளம்ப வேண்டிய ஒரு காலகட்டம் வருது. அந்த நேரத்துல முனிவரை பார்த்து என்ன சொல்றாருன்னா, குருதட்சணை கொடுக்கணும் ஐயா, நீங்க என்ன வேணுமோ கேளுங்க அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா கேக்குறாரு. அப்போ அதாவது பரம்பொருளே ஒரு இடத்துல குருகுலத்துல தங்கி படிக்கிறாருன்னா அவருக்குமே குரு அவசியப்படுகிறார் அப்படிங்கிறத இங்க புரிஞ்சுக்கணும். எப்பேற்பட்டவங்களுக்குமே குருவினுடைய வழிகாட்டுதல் அவசியம். எவ்வளவு படிச்சு வீட்லயே படிச்சு எல்லாம் தெரிஞ்சவங்களா இருந்தாலுமே யாராவது ஒருத்தர் அறிவுரைகள் சொல்வதற்கோ வழி நடத்துவதற்கோ அவசியம். அதனால மாதா பிதாவுக்கு அப்புறம் குருவினுடைய வழிகாட்டுதல் இல்லாம தெய்வத்தை அடைய முடியாது. அதை உணர்ந்த கிருஷ்ண பரமாத்மா குரு கிட்ட சேர்ந்து குருகுல வாசத்துல இருக்கும்போது குருதட்சணை என்ன வேணும் நீங்க கேளுங்க அப்படிங்கிறாரு. அவர் எனக்கு ஒண்ணுமே வேண்டாம்ப்பா, ஒரு நல்ல ஆசானுக்கான அழகான லட்சணத்தோட இருக்காரு சாந்தீபனி முனிவர், எனக்கு ஒண்ணுமே வேண்டாம் அப்படிங்கிறாரு. ஆனா கூட தான் வந்து அரசியல் சாஸ்திரத்தை கத்துக்கிட்டதா இருக்கட்டும், போர்க்கலைகளை கத்துக்கிட்டதா இருக்கட்டும், பல நுட்பமான தந்திரங்கள் எல்லாமே கிருஷ்ணர் செய்யறாரு அப்படின்னா எல்லா விதமான கலைகளுக்கும் அடித்தளமாக குருவாக இருந்தவர் தான் சாந்தீபனி முனிவர். அவருக்கு எதையாவது கொடுக்கணுமே வற்புறுத்தி வற்புறுத்தி திரும்ப திரும்ப கேட்கும் போது அவர் வந்து வாய் விட்டு கதறுகிறார். எதனால கதறாரு, அவருக்கு என்ன சோகம் அப்படின்னா, அவருடைய மகன் சில வருடங்களுக்கு முன்னாடி அதாவது கடல்ல கடற்கரையோரமா அவன் விளையாடிட்டு இருக்கும்போது கடல் கொண்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு, என்னுடைய மகன் இல்லை, இனிமே நான் எனக்குன்னு என்ன பொருள் நான் வாங்கி உங்ககிட்ட வச்சுக்கிறது, என்னுடைய வாழ்க்கையை நான் வந்து இறைவன் அழைக்கிற வரைக்கும் வாழ்ந்துட்டு போகணும்ன்றது மட்டும்தான் அப்படின்னு சொல்றாரு. அப்போ மகன் இல்லாத சோகத்தை குருவுக்கு ஆற்றணும், ஏதாவது ஒண்ணு பண்ணணுமேன்னு யோசிக்கும் போது குரு வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி கடல் எடுத்துட்டு போனதை நான் பார்த்தேன், உன்னால முடிஞ்சதுன்னா என்னுடைய மகனை மீட்டுத்தா அப்படின்னு கேக்குறாரு. இது வந்து குருதட்சணையா அவர் கேட்கல, தன்னுடைய ஆற்றாமையின் காரணமாக கேட்டது ஒரு பக்கம் இருந்தாலுமே, இன்னொரு பக்கம் வந்து தன்னோட இருந்து குருகுலத்துல பயின்றவர் பரந்தாமன்கிறத அந்த குரு உணர்ந்திருக்காரு. அதனாலதான் உடனே சாந்தீபனி முனிவர் மகனை வந்து திருப்பி கொடுக்க முடியுமான்னு கேட்டோன்னே கடலுக்கு போறாங்க. பலராமர் கிருஷ்ணர் ரெண்டு பேருமே போய் கடலுக்குள்ள பாஞ்சஜன்யன்கிற அரக்கன் என்ன பண்ணிருக்கான், சங்குக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கான்.
அந்த சங்கு எப்படிப்பட்ட சங்கா இருக்கும்னா 4 லேயர்ஸ் அதுல இருக்கும். அந்த மாதிரி ஒரு சங்குக்குள்ள கொண்டு போய் இந்த குழந்தைய, அதாவது லிட்டரலி விழுங்கிடுது. அந்த சங்கு வந்து விழுங்கிடுது. அதனால அந்த குழந்தை இப்போ உயிரோட இல்லை. இந்த தகவல் தெரிஞ்ச உடனேயே கிருஷ்ண பரமாத்மா துடி துடிச்சு போறாரு. என்ன போய் நம்ம செய்தி சொல்றது, நம்மளை நம்பி மீட்டுட்டு வான்னு சொல்லிட்டாரே அப்படின்னு, கடல்ல இருந்து நீ எப்படியாவது மீட்டுட்டு வான்னு சொல்லும் போது சமுத்திரராஜன்ட்ட முதல்ல பேசுறாரு. இங்க வந்து இந்த குழந்தைய பாத்தியா, நீ எடுத்துக்கிட்டியா அப்படின்னு சமுத்திரராஜன்ட்ட கேட்கும்போது, நான் எடுத்துக்கல, பாஞ்சஜன்யன்னு ஒரு அரக்கன், அவன் வந்து சங்கு வடிவத்துல இருக்கிறவன், அவன் தான் கொண்டு போய் வச்சான் குழந்தைய, அவன் விழுங்குனதை நான் பார்த்தேன் அப்படின்னு சாட்சி சொல்றாரு சமுத்திரராஜன். அப்போ குழந்தை இறந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே எப்படியாவது மீட்டு கொண்டு போய் கொடுக்கணும், எங்க போகலாம் அப்படின்னு யோசிக்கும் போது யமதர்மராஜாட்ட போறாரு கிருஷ்ண பரமாத்மா. அங்க போயிட்டு இந்த அதாவது அந்த சங்க அசுரனை வதம் பண்ணி அந்த சங்கை எடுத்துட்டு போய் இதுக்குள்ளதான் அந்த குழந்தை இருக்கு, இதை எப்படியாவது மீட்டு கொடுக்கணும். இதுக்கு முன்னாடி சங்கோட ஒரு வாதமும் நடக்குது. அதாவது கடல்ல இருக்கிற ஜீவராசிகளை சாப்பிட்டு தான் நான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கேன், அப்படி ஒரு குழந்தை வந்தது நான் சாப்பிட்டுட்டேன்னு அது அதற்கான தர்மத்தையும் நியாயத்தையும் கடல்வாழ் ஜீவனாக இருந்து அந்த சங்கு பேசுற மாதிரி காட்சிகள்லாம் கூட வரும். ரொம்ப அழகான கதை. அப்ப எவன்கிட்ட போய் அந்த சங்கை கொடுத்து இந்த மாதிரி ஒரு குழந்தை உள்ள இருக்கு, அதை உயிரோட திரும்ப கொடுக்கணும் அப்படின்னு கேட்டோம்னா பரம்பொருளே வந்து இப்படி ஒரு குழந்தைக்காக, ஒரு குருவுக்காக, தட்சணைக்காக தங்கிட்ட வந்து மன்றாடுகிறாரேன்னு சொல்லிட்டு யமன் வந்து அந்த குழந்தையை மீண்டும் திருப்பி தர்றாரு, உயிரோட மீட்டு கொடுக்கிறாரு. அதாவது அந்த சங்கு அவர் ஒழிக்கிறாரு. ஒழிச்ச உடனே அதுல இருந்து அந்த குழந்தை வெளியில வர்ற மாதிரி, அந்த சிறுவன் வெளியில வர்ற மாதிரியும், அந்த சிறுவனை திரும்ப கொண்டு வந்து சாந்தீபனி முனிவர்கிட்டையும் முனிவருடைய பத்தினி குரு மாதாவுக்கிட்டையும் ஒப்படைக்கிற மாதிரி இந்த காட்சி அமையுது. அப்போதான் வந்து அந்த அசுரன் மன்றாடி கேட்டுக்கிறான், நான் இதோட என்னோட காலம் முடிஞ்சுதா, இந்த மாதிரி அதாவது நான் அந்த குழந்தைய என்னுடைய அறத்தின்படி நான் என்னுடைய உணவுக்காக நான் எடுத்துக்கிட்டேன், எனக்கு இப்படிதான் ஒரு கதியா அப்படின்னு கேட்கும்போது அந்த அசுரன் மேலையும் ஒரு இரக்கம் காட்டி கிருஷ்ண பரமாத்மா அவனை தன்னுடைய சங்காக வச்சுக்கிறார். இதுதான் பாஞ்சஜன்யம் அப்படிங்கிற Perumal சங்கு சக்கரதாரியா இருக்காருன்னா அந்த சங்கு உருவான கதை தான் இது. அந்த சங்கு மட்டும்தான் குருஷேத்திர போர்ல பயன்படுத்துறாரு கிருஷ்ணர். ஏன்னா ஆயுதங்கள் எதையுமே அவர் எடுக்கல. சக்கரம் தீமைகளை அழிக்கிறதுக்கு உதவக்கூடிய ஒரு ஆயுதமா இருக்கு. ஆனா சங்கு வந்து போர்க்காலத்துல அது நல்ல விஷயங்களுக்கும் சரி எல்லாத்துக்குமே வந்து சங்கு முழக்கம் அப்படிங்கிறது கோயில்கள்லயும் நடக்குது. நல்லது தீயது எல்லாத்துக்குமே சங்கு முழக்கம் உண்டு. அதுலயும் குறிப்பிட்டு பிரணவ மந்திரத்தினுடைய ஒளி இந்த பாஞ்சஜன்ய சங்குல தான் பர்ஃபெக்டா கேட்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஆயிரக்கணக்கான சிப்பிகள், அந்த சிப்பிகள் இருக்கிற இடத்துல ஒரு இடம்புரி சங்கு இருக்கும். ஆயிரக்கணக்கான இடம்புரி சங்குகள் இருக்கிற இடத்துல ஒரு வலம்புரி சங்கு இருக்கும். ஆயிரக்கணக்கான வலம்புரி சங்குகள் இருக்கிற இடத்துல சஞ்சலம் அப்படின்ற ஒரு சங்கு இருக்கும். அந்த சஞ்சலம் அப்படிங்கிற சங்கு ஆயிரக்கணக்கா இருக்கிற இடத்துலதான் ஒரு பாஞ்சஜன்ய சங்கு கிடைக்கும். அவ்வளவு புனிதமானதும் பிரணவ மந்திரத்தை அழகாக ஒலி எழுப்பக்கூடியதும் அப்படிப்பட்ட ஒரு சங்கு தான் இந்த பாஞ்சஜன்ய சங்கு. அங்க Perumal விஸ்வரூபமா இருக்காரு அப்படிங்கிற காட்சி என்னன்னா, இந்த உலக உயிர்கள் எல்லாத்துக்குமே தலைவனாக அவர் இருக்காரு. அதை தான் அங்க காட்சிப்படுத்தி இருக்கோம். இப்போ இங்க கீதோபதேசம் ஏன் வச்சிருக்கேன் அப்படிங்கிறத ஒரு சின்ன துணுக்கு செய்தியா, எனக்கு வில்லுக்கோர் விஜயன் ஞாபகம் வருது. அம்புகள் அப்படின்னு மழை மேகத்தை அம்புகள் மாதிரி சொன்னா கூட குறிப்பார்த்து அந்த மழை வந்து கரெக்டா இந்த இடத்துக்கு வளமை சேர்க்கணும்னு அது வரணும். அப்படிப்பட்ட ஒரு, அதாவது குறிப்பார்த்து வில்லெய்வதுல சிறப்பானவன் வில்லுக்கோர் விஜயன் அர்ஜுனன் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல கீதோபதேச காட்சியை நான் முன்னிலைப்படுத்தி வச்சிருக்கிறேன். இன்னைக்கு சங்கு விளக்கு ஏற்றப்பட போகுது. அதே மாதிரி இந்த பக்கம் ஃப்ரண்ட்ல நான் கோலம் போட்டிருக்கிறது மயில் கோலம் போட்டிருக்கேன். ஏன் இன்னைக்கு மயில் கோலம் போட்டிருக்கேன்னா, மழை மேகங்கள் திரண்டு வரும்போது மழை வரக்கூடிய அறிகுறி பார்த்த உடனேயே மயில் நல்ல தோகை விரித்து ஆட ஆரம்பிக்கும். அதுக்கு ஒரு ஆனந்தம் வரும். அதை டினோட் பண்ற வகையில தான் இன்னைக்கு நான் மயில் கோலம் இட்டு இந்த இடத்த நிரப்பியிருக்கேன். இதுதான் வந்து இன்னைக்கு நான் இந்த காட்சியை, இந்த பாசுரத்தினுடைய விளக்கங்களை நான் புரிஞ்சுக்கிட்ட வகையில இதை நான் காட்சிப்படுத்தி இருக்கிறேன். இதுல பல தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயத்துல ஆண்டாளுடைய பாசுரத்திலிருந்து நுட்பமான பல செய்திகளை ஒன்று திரட்டி உங்க முன்னாடி கொண்டு வந்திருக்கேன். இதை தொடர்ந்து இன்னைக்கான 4வது பாசுரம் அதனுடைய விளக்கத்தை நீங்க கேட்க போறீங்க. அதை தொடர்ந்து திருவெம்பாவை பாசுரமும் அதனுடைய விளக்கத்தையும் கேட்டு இன்னைக்கு வீடியோவை நம்ம நிறைவு பண்ணலாம். நாளைக்கு 5வது பாசுரத்துல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.
ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரம் 4. ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந் தோளுடைய பற்பநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் Margazhi நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். பொருள்: மேகத்திற்கு அதிபதியான பர்ஜன்யனே, நாங்கள் சொல்வதை கேள். உன்னிடம் ஒரு சொட்டு தண்ணீரை கூட வைத்துக் கொள்ளாதே. கடல் நீர் முழுவதையும் முகர்ந்து கொண்டு மேலே சென்று உலகாளும் முதல்வனாகிய கண்ணனின் நிறம்போல் கருத்து வலிமையான தோள்களையுடைய பத்மநாபனின் கையிலுள்ள பிரகாசமான சக்கரத்தை போல மின்னலை வீசி வலம்புரி சங்கு ஒலிப்பது போல இடி ஒலி எழுப்பி வெற்றியை மட்டுமே ஈட்டும் அவனது சார்ங்கம் என்னும் வில்லில் இருந்து புறப்படும் அம்புகளைப் போல் மழை பொழிவாயாக. அம்மழையால் நாங்கள் இவ்வுலகில் மகிழ்வுடன் வாழ்வோம். Margazhi நீராடலுக்காக எல்லா நீர்நிலைகளையும் நிரப்பி எங்களை மகிழ்ச்சியடைய செய்வாயாக. விளக்கம்: ஆயர்குல சிறுமிகள் மழை வெயிலுக்குரிய தெய்வங்கள் இன்னதென அறிய மாட்டார்கள். ஏனெனில் அவர்களிடம் கல்வி அறிவு இல்லை. எனவே பொதுவாக ஆழிமழை கண்ணா என்று அழைக்கிறார்கள். ஒரு தோற்றத்துக்கு இவர்கள் கண்ணனையே அழைத்தார்களோ என்று எண்ணத் தோன்றும். இது நாம் சாதாரணமாக ஒரு குழந்தையை அழைக்க பயன்படுத்தும் கண்ணா என்ற வார்த்தையைப் போல. எனவே பர்ஜன்யா என்பதற்கு பதிலாக கண்ணா என்று அழைத்தார்கள். அவனும் வந்தான். அவனிடம் தங்கள் கோரிக்கையை வைத்தார்கள். Manickavasagar அருளிய திருவெம்பாவை பாசுரம்4. ஒன்னித் திலநகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ணக் கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக் கொடுல்லவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினியானை பாடி கசிந்துள்ளம் உன்னைக்கு நின்றுருக யாம் மாட்டோம் நீயே வந்தெண்ணிக் குறையில் துயலேலோர் எம்பாவாய். பொருள்: ஒளி சிந்தும் முத்துக்களை போன்ற பற்களுடன் சிரிக்கும் பெண்ணே, இன்னுமா உனக்கு பொழுது விடியவில்லை என்ற பெண்களிடம் உறங்கிய பெண், அதெல்லாம் இருக்கட்டும், பச்சை கிளி போல் பேசும் இனிய சொற்களையுடைய எல்லா தோழிகளும் வந்து விட்டார்களா என்றாள். எழுப்ப வந்தவர்களோ, அடியே, உன்னை எழுப்புவதற்காக வந்த பெண்கள் எத்தனை பேர் என்பதை இனிமேல்தான் எண்ண வேண்டும். அதன் பின்பு எண்ணிக்கையை சொல்லுகிறோம். நாங்கள் தேவர்களின் மருந்தாகவும் வேதங்களின் பொருளாகவும் இருக்கும் சிவபெருமானை பாடி உள்ளம் உருகும் வேளை இது. இந்நேரத்தில் அவர்களை எண்ணிக்கொண்டிருக்க முடியுமா என்ன? ஆகவே நீயே எழுந்து வந்து எத்தனை பேர் இருக்கிறோம் என்பதை எண்ணிப்பார்.
நீ எதிர்பார்க்கும் அளவுக்கு இங்கே பெண்கள் இல்லை என்றால் மீண்டும் போய் தூங்கு என்று கேலி செய்தனர். விளக்கம்: இறைவனை அடைய நான் முந்தி நீ முந்தி என போட்டி போட வேண்டும். அதை விட்டுவிட்டு அவன் என்ன செய்கிறான், இவன் என்ன செய்கிறான், அவனைப் போலவே உண்டியலில் லட்ச ரூபாய் போட்டால் கடவுளை அடைந்து விடலாமா, இவனைப் போல் தியானத்தால் அடைந்து விடலாமா என்று யோசனை செய்து கொண்டிருப்பதால் எந்த பயனும் இல்லை. ஒவ்வொருவரும் தங்கள் தனித்தன்மையை வளர்த்து கொண்டு இறைவனை அடைய முயற்சிக்க வேண்டும் என்பது இப்பாடலின் உட்கருத்து.